சாலை விபத்தில் சிக்கி படுகாயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த திருமழிசை பேரூராட்சி தலைவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பேரூராட்சி தலைவராக இருந்து வருபவர் திமுகவை சேர்ந்த வடிவேல். இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று தனது மைத்துனர் மூர்த்தியுடன் தனது மாந்தோட்டம் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வளர்ப்புறம் பகுதிக்கு காரில் சென்றுள்ளார். பின்னர் மன்னூர் கூட்டு சாலையில் மதிய உணவு அருந்திவிட்டு அப்பகுதியில் விற்பனை செய்யப்பட்டிருந்த பனைநுங்கு ஒன்றை வாங்கி அவர்கள் மீண்டும் தனது மாந்தோட்டம் உள்ள வளர்ப்புறம் நோக்கி வடிவேல் காரை இயக்க அவருடைய மைத்துனர் ஓட்டுநர் சீட் அருகில் அமர்ந்து சென்றுள்ளார். அப்பொழுது மன்னூர் கூட்டு சாலையில் கார் சென்று கொண்டிருந்த பொழுது மைத்துனர் வாங்கிய பனிநுங்கை ஒன்றை காரை இயக்கிக் கொண்டிருந்த வடிவேல் கையில் கொடுக்க முயன்றபோது அதை தனது வலது கையில் பெற வடிவேல் முயன்றபோது எதிர்பாராத விதமாக கார் சாலையின் தடுப்பு சுவர் மீது மோதியதில் டயர் வெடித்து கார் தூக்கி வீசப்பட்டது. இதில் வடிவேல் தலையில் பலத்த காயமடைந்ததும் அவருடைய மைத்துனர் சிறிய காயங்களுடன் இருந்தவர்களை அருகில் உள்ளவர்கள் மீட்டு தண்டலம் பகுதியில் உள்ள சவிதா தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனால் வடிவேல் பலத்த காயமடைந்ததால் அவரை மேல் சிகிச்சைக்காக போரூர் ராமச்சந்திரா அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி வடிவேல் உயிரிழந்தார். அவர் உயிரிழந்த செய்தியை கண்டு திருமழிசை பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.